தமிழகத்தை அயோத்தியாக மாற்ற பாஜக முயற்சி, இயக்குனர் ப. ரஞ்சித் கடும் குற்றச்சாட்டு. தமிழகத்தில் கலவரத்தை நிகழ்த்திவிட வேண்டும் என்ற முனைப்போடு பாஜக செயல்படுவதாக இயக்குனர் ப. ரஞ்சித் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக இயக்குனர் ப. ரஞ்சித் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சமூக நல்லிணக்கத்தை துண்டாடி அதன் மீதிருந்து அரசியல் செய்வது பாரதிய ஜனதா காலம் காலமாக செய்யக்கூடிய அரசியல் என்று விமர்சித்துள்ளார். இன்று அந்த மத அரசியலை கையிலெடுத்து தமிழகத்தை அயோத்தியாக மாற்ற வேண்டும் என்றும் மாநிலத்தில் கலவரத்தை நிகழ்த்திவிட வேண்டும் என்றும் பாஜக முயல்வதாக அவர் தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிமன்றங்கள் தெளிவான வழிகாட்டுதல்களை வழங்கிய பின்னரும் மக்களிடையே சுமூகமான நல்லிணக்கம் பேணப்பட்டு வந்த நிலையில் முடித்து வைக்கப்பட்ட வழக்கில் புதிய குழப்பங்களை பாஜக உருவாக்குவதாக ரஞ்சித் சாடியுள்ளார். மேலும் தர்காவை அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் தமிழ்நாடு அயோத்தியாக மாற வேண்டுமெனவும் பாஜக மற்றும் சங் பரிவார் அமைப்பை சேர்ந்தவர்கள் வெளிப்படையாகவே பேசி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பன்முகத்தன்மையை சிதைத்து வன்முறையை தூண்டும் விதமாக பேசுபவர்கள் மற்றும் செயல்படுகிறவர்களை கண்காணித்து தமிழக அரசு சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என நீலம் பண்பாட்டு மையம் சார்பில் முதல்வர் மு.க. ஸ்டாலினை அவர் வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே கார்த்திகை தீபத்தன்று திருப்பரங்குன்றத்தில் நடந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அங்குள்ள உச்சிப்பிள்ளையார் கோயில் தீபத்தூணில்தான் கடந்த 1920ஆம் ஆண்டு முதல், அதாவது 100 ஆண்டுகளுக்கும் மேலாக தீபம் ஏற்றப்பட்டு வருகிறது. ஆனால் ஆண்டுதோறும் நடைபெறும் இந்த நடைமுறையை மாற்றி உச்சியில் உள்ள வேறொரு தீபத்தூணில் விளக்கேற்ற வேண்டும் என பாஜக மற்றும் இந்து அமைப்பினர் கோரியுள்ளனர். பாஜகவினர் குறிப்பிடும் அந்த தூணானது அங்கிருக்கும் தர்காவிலிருந்து வெறும் 15 மீட்டர் தொலைவில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. நீதிமன்ற உத்தரவுடன் வந்ததாக கூறிய பாஜகவினர் போலீசார் வைத்திருந்த தடுப்புகளை தூக்கி எறிந்து போராட்டம் நடத்தியதால் அங்கு பதற்றம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.